குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட மூன்றாவது வார்டு எம்ஜிஆர் நகர் பகுதியில் அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாமல் தவிப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்குட்பட்டது மூன்றாவது வார்டு எம்ஜிஆர் நகர் பகுதி. இந்த பகுதியில் சுமார் 150க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த பகுதியில் ஆடு மாடு வதை கூடமும் உள்ளது. இதனால் இங்கு கொண்டு வரும் மாடுகள் உயிரிழந்ததால் ஆற்றில் வீசுவதால் கடும் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் நோய் பரவும் அபாயமும் உள்ளது. இதே போன்று அந்த பகுதியில் உள்ள பொது குடிநீர் குழாய்கள் கழிவுநீர் கால்வாயிலேயே கொண்டு வரப்பட்டு முறையாக தண்ணீர் திறந்து பயன்படுத்த முடியாத நிலையும் உள்ளது. குடம் வைத்து கூட பிடிக்க முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதே போன்று அந்த பகுதியில் உள்ள கழிப்பிடங்களை யாரும் பயன்படுத்த முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து பல முறை அந்த வார்டு உறுப்பினர் சரவணகுமார் நகராட்சி கூட்டங்களில் குறைகளை சரி செய்ய கோரியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே புதிய கழிப்பிடம் கட்டித்தர வேண்டும். ஆறு மற்றும் கால்வாய்களை செடிகள் மூடி காணப்படுவதால் இதனை சீரமைத்து தர வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் நகராட்சிக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வரேன். நீங்க வேண்டாம், மற்றவங்க சொல்லுங்க. ஸ்டாப்னு சொல்லக்கூடாது. சொன்னீங்கன்னா எல்லாத்துக்குமே தண்ணி சரி பண்ணி.
தான் வளர்ந்துருக்கு பாருண்ணா. அது தண்ணி லீக் ஆகுறது.
நான் எங்கம்மா உடைச்சேன்? பேர் சொல்லி போய் மாத்திக்க.
இங்க பாருண்ணா, அந்த குப்பையெல்லாம் இருக்குண்ணா.
கீழே விழுந்துருச்சு. சரி சரி விடு. டிஸ்பிளே மாற்றி தருவாங்கம்மா. மவுண்ட் ரோட்ல அந்த மொபைல் இருக்குல்ல, ராயல் மொபைல், அங்கே போய் சொல்லுங்க.
ரொம்ப டார்ச்சர்ண்ணா என் பிள்ளைங்க.
ஆ.
நான் குன்னூர் எம்ஜிஆர் நகர்ண்ணா. நாங்கெல்லாம் தண்ணி வந்து ரொம்ப ட்ரைனேஜ் எல்லாம் கலந்து வர்றதுனால குடி தண்ணியில நாங்கள் குடிக்கிற தண்ணியில கலந்து தான் வருது. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே நாங்கள் இப்படி தான் புடிச்சிட்டு இருக்கிறோம். ஒரு டேப் இல்லை, பைப் லைன் ஒழுங்கா இல்லை. இப்படியே வந்துட்டு இருக்கனால குழந்தைங்களுக்கெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆகுது. அதுவும் இல்லாம பக்கத்துல பாருங்க, ஆத்தோரமா ஒரு மாடு ஒன்று செத்து கிடக்குது. இப்போதான் ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு எருமை மாடு ஒன்று செத்து போச்சு. அதையும் வந்து இவங்களே இங்க எல்லாம் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த மாடு எப்ப செத்துச்சுன்னே தெரியல. கிட்டத்தட்ட 3 நாள் பக்கம் ஆயிருக்கும்னு போல நினைக்கிறேன். இப்போ ஸ்மெல்லு வந்தனால தான் அதையும் நாங்க கண்டுபிடிச்சோம். இப்போ அதுக்கு ஏதோ ஒரு கிளியர் பண்ணி கொடுத்து இந்த காவையும் இந்த பைப்பை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க எங்களுக்கு, அது போதும். அப்புறம்
நேரத்துலேருந்து பேசுகிறேங்கண்ணா. டாய்லெட்டெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. கழுகுறதுக்கு வர்றதில்லைங்க. பாத்ரூம் எல்லாம் உடஞ்சி கிடக்குதுங்க. தண்ணி வசதி இல்லைங்க. இங்கே கொண்டு வந்து குப்பையை வர இப்படி போட்டு வச்சுட்டு போயிடுறாங்க. கேட்டால் நாங்கள் பட்டா வச்சுருக்கிறோமா அது இதுன்னு வாய் ரொம்ப பேசுகிறாங்கண்ணா. ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. இங்கே வேறு பாத்ரூமாக கட்டி கொடுங்கண்ணா.